இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக T ninety mark three Bhishma military டேங்கை கூடிய விரைவில் ஃபர்ஸ்ட் பேட்ச் இந்தியாவுக்கு டெலிவரி நடக்கப் போகிறது. இது இந்தியாவினுடைய எல்லையை எப்படி பாதுகாக்கப் போகிறது, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய கல்யாணி எம் ஃபோர், ஹமாஸ் இந்த இரண்டு வகையான வெஹிக்கிள் வந்து இந்தியாவினுடைய எல்லையை எப்படி பாதுகாக்க போகிறாங்க, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல வரலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் டி நைன்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிலிட்ரி டேங்கை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். இது சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மிலிட்ரி டேங்கல் பயன்படுத்திட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது எல்லாமே மூன்றாம் ஜென்ரேஷன் உள்ள ரொம்ப ரொம்ப பழைய வகை மிலிட்ரி டேங்கா இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது எல்லாமே சைனா மற்றும் பாகிஸ்தானை அழிப்பதற்கு இது கரெக்டா இல்லை. அதனால் இந்தியா முடிவெடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்தியா ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. ஆக்சுவலா இந்த அக்ரிமெண்ட்ல நானூத்தி அறுபத்தி நாலு புதிதாக டி நைன்டி என்று சொல்லப்படக்கூடிய பீஸ்மா மிலிட்ரி டேங்கை ஆர்டர் கொடுத்தாங்க. ஆக்சுவலா இதுல வந்து பழைய டி நைன்டி மிலிட்ரி டேங்க் இல்லாம நிறைய மாடிஃபிகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக எதிரியை அழிப்பதற்கும் கண்காணிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை எல்லாத்தையுமே வந்து ரஷ்யாவிலேயே தயாரிக்கலாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இது வந்து இந்தியாவில் இருக்க ஆர்மர் நிகாம் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் தான் இதை தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதுல எண்பத்தி மூணு சதவீதம் எல்லா டெக்னாலஜியும் ரஷ்யா வந்து இந்தியாவிட்ட வந்து கற்றுக் கொடுத்து அதன் மூலமா தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டோட்டல் ப்ரொடக்ஷன் எல்லாமே நூறு சதவீதம் இந்தியாவிலேயே தயாரிப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதுல ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து பத்து கூடிய விரைவில் டெலிவரி நடக்க போவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியாவை பத்தி, இந்தியாவினுடைய எல்லை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சுமார் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்து நில எல்லை மட்டும் கவர் ஆகுது. அதுவும் சைனா மற்றும் பாகிஸ்தான் நான்காயிரத்துல இருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் எல்லை கவர் ஆகுவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த பகுதியில ஒரு மிலிட்டரி டேங்க் வச்சு நம்ம சமாளிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் கிடையாது. அதாவது ஒரு மாடலை வச்சு சமாளிக்க முடியாது. அதனால ஜோராவார் மிலிட்டரி டேங்கா இருக்கட்டும், அல்லது அர்ஜுன் எம்கே ஒன் ஆகட்டும், அல்லது T seventy two, T ninety இந்த மாதிரி பல்வேறு வெரைட்டியான மிலிட்டரி டேங்கை இந்தியா தொடர்ந்து ஆர்டர் செஞ்சுட்டு இருக்காங்க, அப்கிரேட் செஞ்சுட்டு இருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா தன்னுடைய வேகம் சுமார் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த டி நைன்டி மிலிட்டரி டேங்க் வந்து சுமார் ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய எடை வந்து சுமார் ஐம்பது டன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய ஃபயர் பவர் வந்து மற்ற டி நைன்டி விட இது கொஞ்சம் பெட்டரா இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து இந்த மிலிட்ரி டேங்க் வந்து three sixty degree full and full rotate ஆகி கண்டினியூவா எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல நூத்தி இருபத்தஞ்சு எம்எம் ரைஃபிள் துப்பாக்கி ஒன்று பொருத்தி இருப்பாங்க. ஆக்சுவலா இந்த துப்பாக்கி மூலமா கண்டினியூவா எதிரியை வந்து சுட்டுட்டே இருக்க முடியும். அதாவது ஒரு நிமிஷத்துல நாற்பத்தி ரெண்டு முறை எதிரியை அட்டாக் பண்றதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து நீர்நிலையிலோ அல்லது பாலைவன பகுதி எந்த பகுதியா இருந்தாலும், அதாவது மேடா இருந்தாலும் பள்ளமா இருந்தாலும் எளிதா போக அளவுக்கு ரொம்ப பிளெக்சிபிளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஸ்பெஷலான ஃபியூச்சர்ஸ் வந்து இந்தியா உள்ள ஆட் பண்ணியிருக்காங்க. இதை தயாரிச்சது யாராருன்னா இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இந்த இரண்டு நிறுவனமும் சேர்ந்து முக்கியமாக தெர்மல் சைட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான எக்யூப்மெண்ட்டை தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக அதாவது பகல்ல ஒரு அஞ்சு டு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் போகும்போது வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அதனுடைய கிளியரன்ஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்காது. அதாவது எதிரினுடைய இலக்கை கண்காணிப்பதற்கு ஆக்சுவலா அதனால இந்த ஒரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா எதிரியை வந்து கண்காணித்து அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து இரவு டைமுக்கும் முக்கியமாக பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இந்த டி நைன்டி ஸ்பெஷலான மிலிட்ரி டேங்க்ல கமாண்டர் மட்டும்தான் வெளியிருப்பார். அவர் வந்து தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருப்பாரு. இந்த ஃபயர் பவர் வந்து லோட் பண்ணி அட்டாக் பண்றது அவருடைய முக்கியமான வேலை. பேலன்ஸ் இருக்க அனைவருமே உள்ள வந்து சேஃப்டியா உள்ள பத்திரமா வந்து ஆப்ரேட் பண்ணி கைடன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அங்க வந்து உள்ள ஒரு தெர்மல் இமேஜர் மூலமா தொடர்ந்து வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது வந்து எதிரி வந்து அட்டாக் பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய எல்லை பகுதியின் பார்வையே வந்து டோட்டலா மாறி இருக்கு. அதாவது ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும், லடாக் ஆகட்டும். ஏன்னா ரீசன்ட் டைம்ல ஜம்மு காஷ்மீர்ல ரெசில் நடந்த அந்த அட்டாக்குக்கு அப்புறம் இந்தியா தொடர்ந்து வந்து நம்ம ஸ்பெஷலான வெஹிக்கிள், அதாவது ரோந்து பகுதியில எப்பவுமே எதிரியை அட்டாக் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ரோந்து வாகனம் வேணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவுல தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதுல ரெண்டு வந்து ஸ்பெஷலா ஈடுபட்டு இருக்கு. ஒன்று கல்யாணி எம் ஃபோர், இன்னொன்று ஹமாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு வெஹிக்கிள் வந்து இந்தியாவினுடைய எல்லையை கண்காணிப்பதற்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த கல்யாணி எம் ஃபோர் என்று சொல்லப்படக்கூடிய இது வந்து ஆல்ரெடி நூத்தி இருபத்தாறு வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து டெலிவரி கொடுத்துட்டாங்க. பட் அது வந்து நமக்கு பத்தாது. பேலன்ஸ் வந்து இன்னொரு நூறு வந்து நம்ம ஆர்டர் கேட்டிருக்கோம். ஆக்சுவலா இதை வந்து யாரு தயாரிச்சுட்டு இருக்காங்கன்னா இந்தியாவினுடைய பாரத் ஃபோர்ஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனம் தான் தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக கரெக்டாக சொல்லணும்னா இது வந்து இந்தியாவினுடைய ஓன் ப்ராடக்டான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஆக்சுவலாக இது சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த பாரமவுண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் இந்த கல்யாணி எம் ஃபோரை உருவாக்குவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக அவர்களும் இந்தியாவினுடைய பாரத் ஃபோர்ஜ் இந்த இரண்டு நிறுவனம் சேர்ந்து தான் இதை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து எதிரியை வந்து அதாவது கன்னிவெடி, இந்த சுரங்கப்பாதையில் செல்றது, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டஃப்பான பகுதியில் செல்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மூன்று டு நான்கு பேர் வந்து அமர்ந்து போய் எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது மூலமா கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுல டயருக்கடிய பத்து கிலோகிராம் டிஎன்டி வெடிமருந்து வந்து பொருத்தி இருக்காங்க. ஆக்சுவலா உள்ள இருக்கிற எல்லாருமே வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து ஒரு பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த வெடிமருந்து மூலமா எதிரியை பிளாஸ்ட் பண்ற அளவுக்கு மிகவும் சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ரஷ்யாவினுடைய ஹமாஸ் வெஹிக்கிள் கன்னி வெடிகளுக்கு இது மிகவும் சவாலாகவும் மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படின்னா இது இந்தியா கிட்டத்தட்ட எட்நூறு வந்து ஆர்டர் பண்ண முக்கியமா பிளான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்க போறாங்கன்னா ரஷ்யாவினுடைய ப்ராடக்டா இருந்தாலும் இந்தியாவினுடைய ஆர்மர்டு வெஹிக்கிள் நிகாம் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் தான் இதை தயாரிக்க போவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து கன்னிவெடி வந்து வெடிக்காத காரணத்தால் நிறைய முக்கியமான பாதுகாப்பான சரக்குகளை இதில் கொண்டு போவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதனுடைய மேக்சிமம் ஸ்பீடு வந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா இந்த ஆல்ரெடி நம்ம சொன்ன கல்யாணி எம் ஃபோர் வந்து நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய பிளான் படி கல்யாணி எம் ஃபோர் ஆகட்டும் அல்லது ரஷ்யாவினுடைய கமாஸ் ஆகட்டும் ரெண்டுமே இந்தியாவில் தான் தயாரிக்கிறாங்க. இந்தியாவில் தயாரித்தாலும் வருங்காலத்தில் ரெண்டையுமே வந்து நம்மளுடைய எல்லை பகுதி எல்லா முக்கியமான பகுதிகளிலும் இதை வந்து பணியமர்த்த போறாங்க. ஏன்னா மக்கள் வந்து காஷ்மீர், லடாக் போன்ற பகுதியில் எல்லா பக்கமும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பகுதியில் தொடர்ந்து வந்து தீவிரவாதிகள் உள்ளே நுழையும் போது நம்ம வந்து ஒரு சில டஃப்பான பகுதியில் போவது சிரமம். அந்த மாதிரி பகுதியில் இவர்கள் வந்து இந்த ரோந்து பணியில் ஈடுபட்டாங்கன்னா எதிரிகளை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.